சாய்ஸ் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்ப நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நிதிக்குழு பத்தி தான் பார்க்க போறோம். இது நிதிக்குழு இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சில வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு இது எத்தனாவது குழு அப்படின்னு சொல்லி பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க, இல்ல டைரக்டா கேட்டிருப்பாங்க. ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இயர்ஸ் வச்சு கேட்டிருக்காங்க. இந்த குழு எப்போது ஏற்படுத்தப்பட்டதுன்னு கேட்பாங்க. அப்ப இயர்ஸ் கேட்டாலும் அடிக்கணும், குழுக்கள் கேட்டாலும் அடிக்கணும். ரைட்டா? கொஞ்சம் 5 நிமிஷத்துல ஷார்ட்டா பாத்துருவோம். ரைட், ஃபர்ஸ்ட் எடுத்தோம் பாத்தீங்கன்னா முதலாவது நிதிக்குழு. ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நிதிக்குள்ள யோகியனை தான் போடுவாங்க. நல்ல ஒரு யோகியனை பாருங்க, ஏன்னா நிதி சம்பந்தப்பட்டது, ஒரு நல்ல யோகியனை கொண்டு வாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிதிக்குள்ள போடுவாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிதிக்குள்ள போட்டா ஒரு யோகியனை தான் போடுவாங்க. அப்ப யோகி தான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து சந்தான குழு. சந்தான குழு பொறுத்த அளவுக்கு சந்தானம் எப்பயுமே ஒரு 2 பேரை கூட வச்சுட்டு காமெடி பண்ணிட்டே இருப்பாரு. அவங்களும் அப்படியே கை தட்டிட்டு சிரிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு 2 பேரை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அவர் சந்தானத்தோட வேலையை பிரிக்கிற வேலை தான். யார் யார் வரா, ஜோடியை பிரிச்சு விடுறது, ஊரை பிரிச்சு விடுறது, பிரிச்சு விடுற வேலை தான். அப்ப இரண்டாவது நிதிக்குழு சந்தானம் 1956 தான் மொழிவாரி மாநிலங்கள் பிரிச்சாங்க. சோ அப்ப 56ங்கிறது கரெக்டா இருக்கு. சந்தானம்னாலே ரெண்டாவது குழு அப்படிங்கிறது கரெக்டா இருக்கு. அவர் கூட 2 பேர் எப்பயுமே இருப்பாங்க, அவ்வளவுதான். அடுத்து வந்து சந்தா. சந்தாங்கிறது பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு முறை கட்டுவாங்க. அப்ப மூணாவது குழு தான். சந்தாங்கிற வார்த்தை 3 எழுத்து சொல் அப்படி நீங்க வச்சுக்கிட்டாலும் சரிதான். ஏன்னா விஜய்னு வரும்போதும் 13ன்னு வரலாம், விஜய்னு வரும்போதும் 13, அது 3 எழுத்து சொல் தான். சந்தான்னு வரும்போது 3 எழுத்து சொல் தான். பட் அதை தாண்டி இருக்குன்னா பொதுவா 30 நாளைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், சந்தா கட்டுவோம். அப்ப மூன்றாவது நிதிக்குழு சந்தா. சந்தா 60 வயசு வரைக்கும் கட்டலாம். 60 வயசு வரைக்கும் கட்டணும். 60 வயசுல உங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துருவாங்க. சந்தா கட்டுறது இப்ப அப்படிதானே சொல்றாங்க, ஒரு 60 வயசு வரைக்கும் கட்டுங்க, செட்டில்மெண்ட்டை வாங்கிக்காங்க, வாங்கி என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சோ மூன்றாவது குழு சந்தா. அடுத்து ராஜ் மன்னார். நம்மளை ஒரு மன்னர் எப்படி இருக்கணும், ராஜா இருக்காருன்னா அவரை சுத்தி 4 பேர் இருக்கணும். மந்திரி, அவங்க அவங்க வீரர்கள் ஒரு 4 பேர் இருக்கணும். சோ நான்காவது குழு ராஜ் மன்னார். நாலாவது குழு இயர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா 1964, 4னே வரும், ஈஸியா இருக்கு, 4 வரைக்கும் பிரச்சனை இல்லை. அடுத்து அஞ்சாவது குழு. அஞ்சாவது குழு வந்து தியாகி. அஞ்சாவது தியாகி. சத்தியமா சொல்றாங்க, நான் ஒரு தியாகி அப்படிங்கிறது தான். அதான் சத்தியம் பண்ணுவாங்க கரெக்டா, நான் ஒரு தியாகின்னு சொல்லிட்டு. சோ அப்ப தியாகினா 5 5 சத்தியம் பண்ணுவாங்க 5, அதான் தியாகி. ரைட்டாப்பா? சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இயர் சொல்றேன். அடுத்து ஆறாவது நிதிக்குழு வந்து பிரம்மானந்த ரெட்டி. பிரம்மானந்த ரெட்டி, பிரம்மானந்தனா நித்யானந்தா நம்ம வச்சுக்கணும். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆத்துக்குள்ளதான் குதிச்சு ஓடி போயிட்டார். குதிச்சு ஓடி போயிட்டாரு. கூட 2 பேர் எப்பயுமே இந்த இப்படி மயில் ரக்க வீசுறதுக்கு 2 பேர் கூட இருப்பாங்க. அவங்களையும் கூப்பிட்டுட்டு போயிட்டார், வெளிநாட்டுக்கு போயிட்டாரு இப்ப அந்த மாதிரி. அப்ப பிரம்மானந்தாங்கிறத நித்யானந்தா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பிரம்மானந்த ரெட்டி சோ கூட 2 பேர் தான் கூப்பிட்டு போயிட்டாரு. அப்ப 1972 கிட்ட இயர்ஸ் லாஸ்ட் நம்பர் ஞாபகம் இருந்தா போதும். ஆறாவது குழு ஆத்துல குதிச்சு ஓடி போனார்னா நித்யானந்தா பிரம்மானந்தா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஷாலட்டு. ஷாலட்டுங்கிறது ஃப்ரூட்ஸ். ஒரு 7 வகையான ஃப்ரூட்ஸை டக்கு டக்குன்னு வெட்டி அப்படியே ஒரு சண்டே உட்காந்து சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். ரைட்டா உங்களுக்கு? சோ அப்ப வந்து வேலைக்கு உணவு திட்டம், வேலைக்கு எக்கனாமிக்ஸ்ல ஊரக பொருளாதாரத்துல வேலைக்கு உணவு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கும். அதுவும் 1977 தான். காலைல 7 மணிக்கு சோறு, நைட்டு 7 மணிக்கு சோறு, அதுவும் சரி. ஷாலட் அப்படிங்கிறதும் ஏழாவது குழு இதுவும் கிட்டத்தட்ட அதே தான், ஈக்குவல் தான், ரெண்டுமே ஒரே இயர். ஷார்ட்கட் உங்களுக்கு ஈஸியா இருக்கு, ஷாலட்டு, ஃப்ரூட் சாலட்டு. அடுத்து சவான், எட்டாவது குழு. எட்டாவது குழு சவால். ஒரு நாளைக்கு ஒரு வேலையை சவாலா பார்க்க வேண்டியது, 8 மணி நேரம் வேலை பார்க்கறது இன்னைக்கு சவாலா இருக்கு. என்ன இருக்கு? சவாலா இருக்கு. சோ அதான் 8னா சவால், 8னா என்னது? சவால். அடுத்து ஒன்பதாவதுனா சால்வே. ஒவ்வொரு பிரச்சனையும் சால்வ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒன்பதாவது நிதிக்குழு என்னன்னா ஒவ்வொரு பிரச்சனையும் வந்துகிட்டே இருக்கும், அந்தந்த பிரச்சனையை அவங்க சால்வ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் பொதுவா. அப்ப ஒன்பதாவது குழுனா சால்வே அப்படிங்கிறது. அடுத்து 10வதுனா பந்து. 10 பேர் சேர்ந்துட்டா போதும்பா, பந்தை கூட்டிடுவீங்களே கவர்மெண்ட்டுக்கு எதிரா, அதான் 10 பேர் சேர்ந்தா பந்து. நீங்க இந்தியன் படத்துல கூட அந்த டைலாக் வரும். சோ 10னா பந்து அப்படிங்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 11வது குழு குசுரோ. என்னையா அங்க குசு குசு சார் சும்மா பேசிட்டு இருந்தோம் சார்னு சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா 2 பேர் சேர்ந்தாதான் அவங்க கொஞ்சம் பேசிக்கிருவோம், இங்கிட்டு ஒருத்தர் இங்கிட்டு ஒருத்தர் இருப்பாங்க, கொஞ்சம் குசு குசு பேசிக்கிருவோம். அப்ப 11வது நிதிக்குழு குசுரோ அப்படிங்கிறது. அடுத்து வந்து 12வது நிதிக்குழு ரங்கராஜன். ரங்கராஜன்னா நமக்கு தினத்தை தந்தி டிவியில் நம்ம பார்த்திருக்கோம், ரங்கராஜ் பாண்டேன்னு சொல்லிட்டு. +2 ரிசல்ட் வந்தா போதும் பயங்கரமா, அதாவது 2 பேரை வச்சுக்கிடுவாரு. அதாவது இதாவது ரிசல்ட் எப்படி வர போதும், பயங்கர பிரம்மாண்டமா அந்த நியூஸை வந்து பிரபலப்படுத்தினார் அவர் தந்தியில இருக்கும்போது. அப்ப என்னன்னா ரங்கராஜ் அப்படின்னாலே 12வது ரிசல்ட் வந்தாலே ரங்கராஜ் பாண்டே தான் அவர் வச்சுக்கணும். அடுத்து 13வது 3 எழுத்து சொல், ஒரே ஒருத்தர் தான் இன்னைக்கு 3 எழுத்து சொன்னாலே விஜய் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கி இருக்காரு. அப்ப என்னன்னா விஜய் அப்படிங்கிறது 13வது குழு விஜய். அடுத்து கேர் கார், கார்ல தான் வருவார், சூப்பரா ராயலான காரு, லக்ஸுரியான கார்ல வருவாரு. அப்ப காரு விஜய், ரைட். அடுத்தது ரெட்டி, 14வது நிதிக்குழு ரெட்டி. 14வது நிதிக்குழு ரெட்டி. பொதுவா நம்ம ரெட்டினா இது பிரம்மானந்த ரெட்டி, அந்த ரெட்டி வேற, இது வெறும் ரெட்டி, ஒய்வி ரெட்டி. பிரம்மானந்தா நம்ம நித்யானந்தா ஞாபகம் வச்சிருப்பான், இது வெறும் ரெட்டி. நம்ம பொதுவா ஒரு புரோட்டா கடைக்கு போனோம்னா 4 ரொட்டி கொடுங்கன்னுவான், ஆனா நம்மளால சாப்பிட முடியுது 3 ரொட்டி தான் சாப்பிட முடியும். அப்ப 14வது நிதிக்குழுனா ரெட்டி தான், ஆனா 3 தான் சாப்பிட முடியும். 2013 கிட்டத்தட்ட ரைட்டா. உங்களுக்கு இன்னொன்னு தெரியுமா, உணவு பாதுகாப்பு சட்டம், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டமும் கூட 2013 தான் கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 3 வேளை தான் நம்ம சாப்பிடுவோம். அப்ப 2013 ரெட்டி. அப்ப ரெட்டி வந்து ரொட்டி வந்து 4 வாங்கினாலும் 3 தான் சாப்பிட முடியும் அந்த மாதிரி. அடுத்து 15வது நிதிக்குழு என் கே சிங்கு 2017. என் கே சிங்கு 2017 தான் ஜிஎஸ்டி வந்துச்சு. 15வது நிதிக்குழு, ஓ எனக்கே வா அப்படிங்கிற மாதிரி, எனக்கே ஜிஎஸ்டியா சிங்கு சொல்றாங்க விவசாயிகள் தான் நிறைய பேர் சிங்கு நிறைய விவசாயம் பண்ணுவாங்க, எனக்கே ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்களா 15வது நிதிக்குழு. சோ இதுல கேட்கும் போது என்ன கேட்டாலும் சொல்லலாம். இப்ப 5 பாருங்க, சத்தியம் தியாகி. 6 பிரம்மானந்த ஆத்துக்குள்ள குதிச்சு ஓடினாரு. 7 ஷாலட் ஃப்ரூட் சாலட். 9 சால்வே பிரச்சனையை சால்வ் பண்ணவே முடியாது. 10 பந்து.
11 குஸ்ரோ, ரெண்டு பேரும் குசு பேசிக்கிட்டாங்க. 13 விஜய் கேல்கார், ஏன்னா 3 எழுத்து சொல். சரி சார், வெறும் 3. சந்தா, 60 வயசுல சந்தா கட்டுவாங்க, 60 வயசு வரைக்கும், 1960. உங்களுக்கு எதை தொட்டாலும் அந்த இயர்ஸும் வரும், அந்த இது விஷயங்கள் வரும். இதெல்லாம் என்ன சார் எழுதிருக்கீங்க, இதெல்லாம் ரவுண்ட் பண்ணிருக்கீங்கன்னா சார் 4வது நிதிக்குழு 7வது நிதிக்குழுல சேமா நம்பர் வரும், அதனால ரவுண்ட் பண்ணிருக்கேன். பொதுவா வந்து ஏற்படுத்தப்பட்ட ஆண்டுக்கும் செயல்படுத்தும் காலத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழு ஏற்படுத்திட்டாங்கன்னா ஒரு வருஷத்துலயே மேக்ஸிமம் ஒரு வருஷம் 2 வருஷத்துலயே எப்பன்னா பாருங்க, இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1987, அதாவது ராஜீவ் காந்தி பீரியட் வரைக்கும், ராஜீவ் காந்தி பீரியட் வரைக்குமே ஒரு குழு ஏற்படுத்துறாங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ள அதை செயல்படுத்தும் காலமுக்கு கொண்டு வந்துருவாங்க. செயல்படுத்தும் காலம்னு எடுத்துக்கிட்டா 5-5. பொதுவா இப்ப ரீசெண்டா மேக்சிமம் நமக்கு கேட்கறதா இருந்தா இந்த செயல்படுத்தும் காலம் கேட்கலாம், இல்ல இது கேட்கலாம். இதெல்லாம் கரெக்டா 5-5 வருஷம் இருக்கு. இதோட 5 கூட்டுறா கரெக்டா ஒவ்வொன்றுக்கும் 5-5 வருஷம் கரெக்டா இருக்கும். இதுவும் 5-5 வருஷம், இது ஒண்ணு மட்டும் தான் 6 வருஷம். இந்த 1995ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 5-5 வருஷம் கரெக்டா இருக்கும். சோ அப்ப அந்த டிஃபரன்ஷியேட் இயர் 5 வருஷம் இருக்கான்னு நீங்க பாத்துக்கணும். ரீசெண்டானது இதுதான். இந்த இயர் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு இந்த இயர் வந்து கரெக்டா போட்டுருவீங்க. இப்ப எத்தனாவது நிதிக்குழுன்னா நமக்கு தெரியும். இப்ப சொல்லுங்க, 4 யாரு? 4 4னா ராஜ் மன்னார். நம்மளை சுத்தி 4 பேர் இருக்கணும் சார். அந்த இடத்துல பார்த்தோன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும், ஷார்ட் ஞாபகம் வந்துடும். அப்ப 4னா இயர்ஸும் 4 தான் வரணும். இயர்ஸ் என்னது 4 தான் வரணும். 1964 ராஜ் மன்னார். அந்த ராஜ மன்னர் பரம்பரை தான் நேரு. நேரு அதோட இறந்து போயிட்டாரு. 64ல இறந்து போயிட்டாரு. அதோட முடிஞ்சு போச்சு. சோ எப்படி கேட்டாலும் சரி, 51 யோகி, 56 சந்தானா பிரிச்சு விடுறதுதான், 60 உங்களுக்கு சந்தா, 64 நேரு இறந்த போது ராஜ் மன்னார் குழு. அடுத்து இந்த 2 இயர் மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கவே மாட்டேன். இந்த 2 இயர் மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன். தியாகிங்கிறவங்க ஒரு 8 மணி நேரம் டியூட்டி பாக்குறவங்க தான் தியாகி. நல்ல 8 மணி நேரம் டியூட்டி பாக்குறாங்கல்ல, சோ அது நல்ல ஒரு தியாகி தான். அவங்களும் ஒரு 8 மணி நேரம் இப்படி நின்று டியூட்டி பார்ப்பாங்க, அவங்களும் தியாகி தான். பிரம்மானந்த ரெட்டி 2 பேரை கூட்டு போனாருன்னு சொன்னேன், அது ஈஸி தான். ஷாலட்னா 7 7 உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். வேலைக்கு உணவு திட்டம் கூட 1977 தான். ஷவான் அப்படின்னா 8வது நிதிக்குழு. என்ன குழு? ஷவான் 8. அவங்களும் 8 மணி நேரம் வேலை பார்க்கறது ஒரு சவாலா இருக்கு அப்படிங்கிறது. இதுக்கு இதுக்கு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. தியாகினா 5 போட்டுருவீங்க, 8 அது போட்டுருவீங்க. இது 83 மட்டும் நீங்க ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. ஒய் பி சவான் அப்படின்னாலும் 3ங்கிற மாதிரி எப்படியே வச்சுக்கோங்க. இந்த 87 இருக்கு பாருங்க, ஷால்வே அப்படிங்கிறது. இது கொஞ்சம் இந்த 2 இயர் மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், மித்ததெல்லாம் பிரச்சனை வராது. பந்துன்னு சொல்லி 10 பேர் கூட பந்தாப்பா அப்படின்னுவாங்க. ஆனா பஸ்ஸுக்கு முன்னாடி மர விழுகிறது யாரு? 2 பேர் தான், 2 டயர் தான் இருப்பான். இங்கிட்ட ஒருத்தர் அங்கிட்ட ஒரு 2 பேர் தான் டயருக்கு முன்னாடி விழுந்திருப்பாங்க. சோ ஆனா 2 பேர் ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம கற்பனைக்கு அப்படி ஞாபகம் வச்சுட்டோம்னா ரொம்ப ஈஸி தான். ஓகேவாங்க. சோ அதுக்கப்புறம் 11 குஸ்ரோ, ரைட்டா? 3 இடத்துல 8 வரும். இங்க ஒரு 8 வருது, இங்க ஒரு 8 வருது, ரெண்டு இடத்துல 8 வருது. அடுத்து 2002 +2 ரிசல்ட், +2 2002 அப்படிங்கிறது ஞாபகமா இருக்கு. 2007 விஜய், விஜய்க்கு வந்து 13வது இடத்துல விஜய் தான் கொஞ்சம் ஒரு ஏழரையா தான் இருக்கு. அதை எதிர்கொண்டு எப்படி வரப்போறாருன்னு தெரியல அப்படின்னு வச்சுட்டா 2007 ஞாபகம் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? சோ இந்த ஆர்டர் படி இது கரெக்டா இருந்தா ஃபர்ஸ்ட் சேஃப் ஜோன். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன, ஏற்படுத்தப்பட்ட ஆண்டுன்னு கேட்டா இதுவும் தெரிஞ்சா அதை விட சேஃப் ஜோன். இதுல இருந்து இந்த குழு வந்து வருது, இந்த இது கேட்டாங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம், அப்புறம் இப்ப வந்து குழு அமைக்கிறாங்கன்னா 3 வருஷம் கழிச்சு தான் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப உதாரணமா இப்ப 13வது நிதிக்குழு விஜய் 2007, விஜய் வந்து 2007 அவருடைய செயல்படுத்தும் காலம் வரும்போது ஒரு 3 வருஷம் கழிச்சு தான் வருது. ஆனா அந்த கேப் 5 வருஷம் கரெக்டா இருக்கு. ஆனா 3 வருஷம் கழிச்சு தான் வருது. முதல்ல 1 வருஷம் 2 வருஷம் நம்ம பேசணும். அந்த காலத்தெல்லாம்ப்பா ஒரு பிள்ளைய 2 பிள்ளையதான்ப்பா, இன்னைக்கு பாரு 3 பிள்ளைய கிட்ட இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி, ஒரு பிள்ளை 2 பிள்ளைங்கிறத இன்னைக்கு 3 பிள்ளை அப்படிங்கிற மாதிரி 3 வருஷம். ஏன்னா ரொம்ப தாமதப்படுத்துறாங்க. இப்ப வந்து முன்னாடியே முன்கூட்டியே ஆரம்பிச்சு ஒரு 3 வருஷம் கழிச்சு அதை அமல்படுத்துறதுக்கு கொண்டு வராங்க. ஸோ ஓகே, அப்ப இப்போ ஒரு முறை நீங்க பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு புரியும். So thank you, thank you to all, thank you. 280 article வந்து 280வது குழு தான் நிதிக்குழு, 280. So thank you, thank you to all, thank you.